வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like S K S YouTube channel.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோடு தான், செத்தாலும் உன்னோடு தான். சத்தியம் பண்ணி விட்டுட்டு போனாலும் சண்டாளி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா இருப்பா இருப்பா.
அவளுக்கு இந்த கூட்டத்துல ஒரு ஆள் இல்லாமையா போயிரும். கண்ணு கழியாத வயசுல, கழுத்துல மாங்கலியம் அணியாத வயசுல எப்படி பார்த்து பேசி விரும்பினமோ இப்படிப்பட்ட சண்டாளிய வெள்ளையம்மன் எங்கே வரைஞ்சிருக்கிற?
ஆ முகத்தை கழுவிடு, தண்ணி கொடுக்காத. மூஞ்சிய கழுவிடு, முகத்தை கழுவு.
சின்ன வயசு, கண்ணு கழியாத வயசு.
ஆ
மொத்தம் மட்டும் அடிச்ச உடனே குடிக்க கொடுத்துறாத தண்ணியை,
குடிக்க தண்ணி கொடுக்காத, முகத்தை கழுவிடு, மூச்சு திணறல் வந்துடும்.
அப்படி மூஞ்ச தொடச்சு விட்டுறனே.
ஆ மூஞ்சிய கழுவிடு.
பொறுமையா மண்டிட்டு உட்காந்து நீ ஆடு சாமி.
ஹல் ஹல்.
நீ உட்காந்து ஆடு, எனக்கு அது போதும், எனக்கு சந்தோஷம். நீ வந்துட்ட, உன்னோட ஆட்டம் பொறுமையா நீ ஆடு, எனக்கு அது போதும் சாமி.
உன்னோட ஆட்டம் இது கிடையாது. உன்னோட ஆட்டம் முறையான ஆட்டம்னா கீழே வண்டி போட்டு எப்படி ஆடுவேன்னு எங்களுக்கு தெரியும். உன்னோட ஆட்டத்தை நல்லா முறையிட்டு காமிச்சாதான் மக்களுக்கு தெரியும்.
உட்காரு சாமி.
வண்டி போட்டு
ஆமா நீ இரு சாமி. ஐயா சாமி பாண்டி ஐயா, நீ யாரா இருந்தாலும் சரி, வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மட்டும் போடுறது ஆடட்டும்.
ஐயா மதுரை பாண்டி பொறுமை நின்னு.
மற்ற கதையை நான் உங்க கதையை நான் அப்புறம் படிக்கிறேன். அந்த வெள்ளையமான வெள்ளச்சாமி இருக்கிற ஆளை பிடிச்சு கொடு எங்களுக்கு, அது சந்தோஷம்.
ஹலோ ஹலோ
அதுக்கப்புறம் உங்க கதையை நான் படிக்கிறேன். இது மட்டுமா? வாடி சண்டாளி, எங்க மறைஞ்சிருக்கிற வா.
பா வெள்ளையம்மா பா.
மடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஏய் ஓடி வாடி.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி அருப்பு கொட்டை திருப்பத்தூரா, அருப்பு கொட்டை திருப்பத்தூரா.
ஏ சண்டாளி,
சண்டாளி வெள்ளையும் அவனுக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏன் சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இலங்கிலேயே ஓடி வாடி.
கீந்த முடியலையே. ஏய் ஹலோ ஹலோ. அடி ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
அடிய சண்டாளி ஏய் நீ இலங்கிலேயே எந்திரிச்சு வாமா.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், புதூரு சாலையில ரெண்டு மரம்.
ஆஹா
அடியே சண்டாளி வெள்ளையம்மா,
ஏய்
உனக்கு சமத்தாரு வச்ச மரம்.
அடி சாலையில ரெண்டு பேரு,
ஏய்
அடி சாலையில ரெண்டு பேரும், கேசப்பட்டி சாலையில ரெண்டு பேரும், இந்த ஒரு சனத்தாரி வச்ச மரம்.
வெள்ளையம்மா, அடி உனக்கு வெள்ளை ரவிக்கையடி, வெள்ளை ரவிக்கையடி.
ஆமா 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 ஆமா.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு விதவிதமா அரங்கடி.
அடி வெள்ளேற வைக்கையடி, வெள்ளேற வைக்கையடி, உனக்கு விதவிதமா ஆடைகளா.
ஏ சண்டாளி, அப்படியே தயவு செஞ்சு இந்த பிடிக்காத விட்டுருங்கனே. கோச்சிக்கிறாம இங்க சொல்றது கேளுங்க, விடுங்க வரட்டும்.
அல்ல
பொறுமையா நீ உட்கார்ந்து ஆடு சாமி. அடியறப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா, சண்டாளி திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சு வெள்ளையம்மா சாயத்துண்டா,
ஏய் திருப்பத்தூரா ஓடிவா. அரியறுப்பு சடாலு திருப்பத்தூரா சடாலு திருப்பத்தூரா ஏ திருப்பத்தூரா அடி அச்சரிச்சே சடாலு சாய துண்டா சாய துண்டா.
ஏ திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த என் இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி,
ஏய் அடி ஏழு பேரு சடாலு உடன் பிறந்து ஏ உடன் பிறந்து அடி இறங்கிலேயே வெள்ளையம்மா ஓடி வாமா ஓடி வாமா.
உடன் பிறந்த நீ உடன் பிறந்த அடி சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம், அங்க ரெண்டும் மரம், அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம்,
ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடிசாலையிலே சண்டாலு ரெண்டு மரம் உனக்கு ரெண்டு மரம் ஏ ரெண்டு மரம் அடி சலத்தாரி உனக்கு வச்சே மரம் வச்ச மரம்.
ஏ அங்க ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரமா, ஏ பரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம், வெள்ளையம்மா புளிய மரம், அடி புளிய மரம், நீ பந்தடிக்கே உனக்கு தில்லை வனமா,
ஏய் ஆ பரட்டடல்லே சண்டாலி புளிய மரம் உனக்கு புளிய மரம் அடி புளிய மரம் அடி பத்து அடிக்கும் நாலு நந்தவனோ நந்தவனோ.
ஏ அடி புளிய மரம், அடி புளிய மரம், ஏ சுருட்ட நல்லா சண்டாளி புளிய மரம், உனக்கு புளிய மரம், புளிய மரம், நீ சுழந்தாரே உனக்கு தில்லை வனமா,
ஏ கைத்துடு கைத்துடு. ஏய் ஓஹோ புளிய மரம் அடி பரட்டடலே சடாலி புளிய மரம் சடாலி புளிய மரம் ஏ புளிய மரம் அடி சூதாடு உனக்கு நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம், அடி புளிய மரம், புளிய மரம், சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்,
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சலத்தாரு வச்ச மரம் போடுற.
ஆஹா
ஏய் ஏய் ஏய்
பரட்ட நல்லோ புளிய மரம் உனக்கு பந்தாடும் தில்லைவனம்.
அண்ணே விடு விடு அண்ணே விடுண்ணே விடு கீழே விடு விடு
பொறுமையா மண்டிக்கிட்டு உட்கார்ந்து நீ ஆடணும்.
போடு மண்டி பாருங்கள.
வெள்ளையம்மா வெள்ளச்சாமியா இருந்தா மட்டும்தான் உனக்கு இந்த இடத்துல ஆட்டம், உனக்கு உண்டான பாட்டு.
நீங்க புடு நீங்க புடிச்சாதான் அது கீழே விழுகும். விடு, அது எந்திரிச்சு மண்டி போட்டு ஆடுது.
பொறுமையா மண்டிட்டு உட்கார்ந்து ஆடு சாமி. நீ உட்காரு, உட்காரு, கீழே
ஆடுறது தெய்வம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னா மண்டி போட்டு ஆடு இல்லை, கீழே விழுந்தினா சாட்டி அடிதான் உண்டு, சவுக்கடிதான். எந்திரிச்சு மண்டி போடு, மண்டி போட முடியா
உட்காரு, உட்காரு சாமி. உன் சொல்லுக்கு நான் கட்டுப்படுறவன், என் சொல்லுக்கு நீ கட்டுப்படுற ஆளு. வாக்கு கொடுத்துருக்குற, என்னைக்கு கொடுத்த வாக்கு மறந்துடக்கூடாது. போட்டு மண்டிக்கிட்டு உட்காரு கீழே.
சாமி? கொஞ்சம் நீ நில்லு சாமி, அப்படியே அப்படி நின்று நின்று அப்படி நின்று.
ஆமா, ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து இந்த சாமியை பிடிச்ச அப்படி ஓரமா உட்காரு ஐயா.
இந்த இந்த சாமியை அப்படி சைடில் உட்கார வை. பாண்டி அழைக்கும் போது வா, இப்ப நின்னு.
அது வரைக்கும் நில்லு சாமி.
அப்படி இந்த வெள்ளையம்மா சண்டாளி அந்த சால புளிய மரத்தடிகள் என்னோடு விளையாடும் பொழுது என் வெள்ளையம்மாளுக்காக இது வெள்ளம் ஆசைப்பட்டு வாங்கிட்டு போவேன்.
ஆமா, என்னென்ன
என் வெள்ளையம்மா இது வெள்ளம் என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்பா தெரியுமா ஐயா?
ஆ இவன் தான் சித்தி சித்தி கேட்கிறேன் இவன் தான்.
அவ குளிக்கணும்னா அது வெள்ளச்சாமி கேட்பார். அப்புறமேல எத்தனை இடத்து மஞ்ச கேட்பா தெரியுமா?
யூடியூப் யூடியூப் ஓடுது. ஹலோ ஹலோ
சரி.
ஒரு மஞ்சளா இரண்டு மஞ்சளா
ஐயோ
ஆ
ஏழு இடத்து மஞ்ச எண்ணி வச்சு கேட்பாங்க. சண்டாளி குளிக்க மஞ்ச.
ஆமா ஆமா ஆமா.
சரி ஹலோ ஹலோ
அப்படி பச்சை மஞ்ச கிழங்கு தேய்ச்சி குளிக்கிற என் சண்டாளிக்கு நான் கொடுக்கிறது விருது.
ஆ ஓடி வா ஓடி வா.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா
என் வெள்ளையம்மாளுக்குண்டான அடையாளம் இந்த வெள்ளச்சாமியோட வில்லுதான் விருது.
ஆமா. ஆ
கண்ணு கிழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பொண்ணு, தாளிங்கிற ஒரு வேலை இல்லைன்னா இந்த வில்லெடுத்து நீ ஆடலாம். இந்த நாடகத்துடைய முக்கியமான சிறப்பு சீர் கொடுக்கிறத வெள்ளையம்மாளுக்கு. அப்படிப்பட்ட என் சண்டாளி இந்த கூட்டத்தில் இருக்கிறது உண்மையினா உன்னை அழைக்கிற சத்தத்தை துள்ளி குதிச்சு மேடைக்கு வரணும். ஐயா, ஊரு முக்கியஸ்தர்கள் அத்தனை பேர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வெள்ளையம்மாளுக்கு சபையேற்றி விருது கொடுக்கலாமா? வில்லு வில்லு கொடுக்கலாமா? எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? எல்லாத்துக்கிட்டையும் கேட்கிறேன்.
எல்லாம் கை தட்டு கை தட்டுங்க மாமா.
சம்மதம்னா ஒரு வாட்டி கை தட்டலாம் இல்ல?
சம்மதம்லாம் கை தட்டுப்படி.
சந்தோஷம். அப்படி இந்த வில்லுக்கு சொந்தக்காரிய சண்டாளி எங்க வா.
ஓடி வா.
எப்படிப்பட்ட மஞ்ச?
எப்படி? ஹலோ ஹலோ
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலே.
அரக்கு மச்சே ஏ அரக்கு மச்சே அஞ்சு மச்சே சண்டாளி அரக்கு மச்சே அடி அரக்கு மச்சே அடி அழகலையா சண்டாளி குலுக்கி மச்சே
அடி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச,
குடகு மச்சே
ஏகே
அடி குடகும் மஞ்ச, அடி
குடகு மச்சே.
ஆஹா.
கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்சை. பொறுமையா ஒரு ஆளு மட்டும் மேடைக்கு வா சாமி. பொறுமையாவா?
பொறுமையா பொறுமையா வர்றேன் சாமி, பொறுமை தானே.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
பொறுமை சாமி. ஆ சரி, அதான் அதான் நிப்பாட்டி நிப்பாட்டி
எந்திரி எந்திரி. ஆ
இருங்க சாமி, நான் சொல்லிக்கிறேன். பொறுமை சாமி. வெள்ளையம்மாண்ணா நீ விருது எடுத்து மாட்டிக்கிற அழகிலே நாங்க தெரிஞ்சுக்கிறோம் என் வெள்ளையம்மா எப்படி வில்லு போடுவான்னு.
ஹல் ஹல்
உன்னோட அடையாளம், உனக்கு கொடுக்கிற சீரு இது மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ இருக்குது.
வேற
அத்தனை சொல்லி வரணுமா இல்லையா? முதல் அடையாளமா உனக்கு வெள்ளச்சாமி கொடுக்கிற விருது புடி பார்க்கலாம்.
கைனு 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 பிடி.
புடிசாமி.
ஆறுமடா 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 ஆறுமடா. கைதல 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 பிடி. குலவ போடு
அப்படியே கைதட்டி ஆறவரை படுத்துங்க. வெள்ளையம்மா நம்ம ஊர்ல வெள்ளாட்டம் போடுறா. அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகம் மஞ்ச, அடி குடகம் மஞ்ச, அடி கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ.
போடு. குடகு மஞ்சு குடகு மஞ்சு கொத்து மஞ்சு சண்டாளி குடகு மஞ்சு ஏ குடகு மஞ்சு அடி கொள்ளிடது சண்டாளி சிவக்கு மஞ்சு
அடி குடகம் மஞ்ச, அடி குடகம் மஞ்ச, அடி இளம் மஞ்ச சண்டாளி இளையம் மஞ்ச, அடி இளையம் மஞ்ச, இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்சு இளைய மஞ்சு ஏழு மஞ்சு சண்டாளி இளைய மஞ்சு அடி இளைய மஞ்சு அடி ஏழு கண்ணி சண்டாளி சிவக்கு மஞ்சே
அட இளைய மஞ்ச, அட இளைய மஞ்ச, அடி கோடாரிதான் சண்டாளி கொண்ட போட்டு கொண்ட போட்டு அடி கோகிலிக்கே சண்டாளி போறவள ஏழேலு.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு ஏ கோடாலிதா சண்டாளி கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு அடி கோவிலுக்கு சண்டாளி போற பல்லாவோ.
நீ கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு ஏ வெள்ளன் நல்லோ சண்டாளி ரபிக்கையடி உனக்கு ரபிக்கையடி அடி விதவிதமா சண்டாளி யாரங்கடி ஏலேலோ.
ரவிக்கையடி ரவிக்கையடி ஏ வெள்ளே நல்லே சண்டாளி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி ஏ வித விதமா சண்டாளி ஆடைகளாவோ.
அடி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து ஓ நடை நடந்து அடி சித்திரமே சண்டாளி போறவளா ஏலேலோ.
நடனதி நடனதி ஏ சின்ன சின்ன சண்டாளி நடனதி அடி நடனதி அடி சித்திரமோ சண்டாளி போறவல்லாவோ.
நடை நடந்து ஓ நடை நடந்து அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச
அஞ்சு மஞ்சள் ரக்கு மஞ்ச உனக்கு அழகல யாசுவக்கு மஞ்ச போடுறா.
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளோ சிவக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுகு மஞ்ச கள்ளால் எடுக்கு மஞ்ச ஏரிடத்தலைய மஞ்சள் இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிக்கிற பைய வெள்ளிக்குமா.
எப்படி?
அப்படி மஞ்ச தச்சு குளிச்சு காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு தெரிஞ்சு கண்ணூர் மைய பூசி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி கோடாரி கொண்ட போட்டு தலைநறிக மல்லிகைப்பூ வச்சு வந்து நின்னா என் வெள்ளையம்மா எப்படி இருப்பா?
சரி. அடா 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 அடா.
எப்படி?
எப்படி?
கெண்ட காலத்திலேயே தான் கண்டாங்கி கட்டுவா, கோண கொண்டதான் போடுவா.
ஆமா சரி.
ஓஹோ.
அந்த சண்டாளி கொண்டைக்காக வாங்கிட்டு வரிய மல்லிகை பூவு முளம் போட்டு வாங்கிட்டு வந்த நடி சண்டாளி.
ஆடா எத்தனை முழம்? எந்த ஊரு?
அப்படி அடி ஒரு முழ மல்லிகை பூ உனக்கேத்த ஒட்டியான
ஏய் அப்படி ஓடு
நான் ஆசையில வாங்கினண்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
பூவை வாங்கி கொடுத்து நீ சண்டையை கட்டலான்னு பாக்குற.
பா ஏற்கனவே அனுபவிச்சிருக்கிறோம்.
ஏ ஏ ஏ ஏ இந்த பூலாம் பத்தாது.
பூவா ஏனே சண்டை வர்றது இருக்கட்டும், ஒரு முழங்கிறே பாதி தான் இருக்குது, மீதியே காணோம்.
காசு இல்லை காசு இல்லை,
பரவாயில்ல இருக்கட்டும். வெள்ளையம்மா மல்லிகை பூ தான் சொன்னேன், உடனே ஊருக்கார வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சாமி
பரவாயில்ல, இந்த ஒற்றுமை தான் வேணும்.
புடி சாமி புடி. நான் நானா ஊருக்காரனை கட்டி வச்சு காலில் அடிக்கட்டும்னா ரொம்ப நீ வாங்கிட்டு வந்து ரொம்ப கட்டுற பாத்தியா சாமி.
வச்சுடு,
புடி சாமி புடி புடி. நீ நீ வச்சுக்க மாட்டியா? அட வாணி வச்சு விடுனே வாணே. நானா? ஐயோ நான் பூவில் வச்சு விட்டது இல்லைனே, என் பொண்டாட்டி கூட நான் வைக்க மாட்டேனே பூவை. தயவு செஞ்சு வெள்ளையம்மா லைவ் ஓடிட்டு இருக்கு சாமி புடி. இல்லையம்மா ஆமா
வீட்டில் விளக்கமா தேடி வாங்க முடியாது.
வாங்கிக்க சாமி, வாங்கிக்க, அப்படியே வாங்கிக்க,
யார் வீட்டில் டைவர்ஸியாக போகிறான்.
நாடகம் ஆடணுமா வேணாமா?
வா சாமி வெள்ளையம்மா வா.
அவர் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காப்புல, வச்சுக்கோங்க.
பத்தலை நான் என்ன?
கை நிறைய வாங்கிக்க.
ஆ சாமி ஒரு ஒரு பெண்கள் வாமா வச்சு விடுமா பூவை. அந்த அக்கா வருது. ஆமாம் ஆமாம்
வாமா வாமா வாங்க, மேலே
பயப்படாம வாங்க
மேலே மேலே ஏறி வாங்க, ஏறி வா, ஏறி வாங்க.
வாங்க சாமி.
மேலே ஏறி வச்சுடுமா நீ வாமா.
அச்சுடு. இதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒன்று ரெண்டு இல்லை எழுபத்தி மூணு பொருள் இருக்குது. இந்த சண்டாளைக்கு அடையாளம் கொடுத்து அங்கு முழுக்க சோடனை செய்து வீதியில கூட்டி வரும்பொழுது வெள்ளையம்மாளை பார்க்கணும்னா அப்படி ஒரு அழகா இருக்கும். காடை கூடலாம் போட்டு கூட்டி வருவோம். என்னாச்சு?
வெள்ளையம்மா ஆசைப்பட்டு கேட்கிற பொருள் இதுதான்.
ஆ சைடில் கொஞ்சம் உட்காருங்கண்ணே. அக்கா
இந்த பாரு சைடில் உள்ளவங்களுக்குலாம் தெரியலையா? வச்சுடு அப்படி அருமை. இல்ல கைத்தட்டு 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 அப்படி.
உட்காரு, அந்த சைடில் நிற்கிற கொஞ்சம் கோச்சிக்காம முன்னாடி கூட அங்கே இடம் இங்கிட்டு வந்திருக்கு.
இல்ல கைத்தட்டு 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 அப்படி.
ஹல்லு ஹல்லு. ஆ போலாமா? ஆ சரி சரி.
கட்டுக்குடிப்பட்டி சேர்ந்த பாண்டி குடும்பத்தினர்கள் எங்களுக்காக நூத்தி ஒரு செல்வங்களை கொடுத்திருக்கின்றார்கள். நூத்தி ஒரு செல்வங்களை கொடுத்த கட்டுக்குடிப்பட்டியை சேர்ந்து பாண்டி குடும்பத்தினர் பட்டு பெருகி பால்பானை பொங்கி அந்த மதுரை உத்தமகுடி பாண்டோடு வீச்சர்வாள் எப்படி வளர்ந்து வருதோ அதுபோல் பட்டு பெருகி பால்பானை பொங்கி என்று ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
அடி ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானம், ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானம்.
ஆ
ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கிறிய வெள்ளையம்மா.
ஏய் வெள்ளை ஒரு மலை மல்லியப்பூ உனக்கத்த ஒட்டியானே, ஒரு மலை மல்லியப்பூ உனக்கத்த ஒட்டியானே, ஆசைப்பட்டு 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 வச்சு கடி வெள்ளையம்மா, ஆசையாக வாங்குறடி வெள்ளை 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 வெள்ளை.
ஆஹா ஓஹோ ஓரா ம் ஏ வெள்ளையம்மா, காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோர தொங்கி கத்தா கருகமணி கட்டியடி
காதோரம் தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி. கடகடையா கடகடையா கடகடைய தேரே ரெண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேரே ரெண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வர வெள்ளையம்மா.
கடகடையா ஏய் அப்படி காதோர ஒட்டி கட்டா கருகமணி கட்டியடி, காதோர ஒட்டி கட்டா கருகமணி கட்டியடி, கடகடையா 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 தேடி ரெடி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கு ரெடி வெள்ளையம்மா.
ஆஹா ம் ம் ஏ வெள்ளையம்மா, ஏய் கத்தி உருவத்துக்கு கண்ணும் மைய கேட்டுகடி,
கத்தி புருவத்தையே கல்லுமையே கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணும் மைய கேட்டுகடி. மேல் மாசி மேல் மாசி மேல் மாசி போகி வார வெள்ளையம்மா, மேல் மாசி போகி வார வெள்ளையம்மா, கண்ணும் மைய வாங்கி வார வெள்ளையம்மா.
ஏய் கத்தி நல்ல பருவத்தைக்கு கண்ணுமையே கட்டியடி, கத்தி பருவத்தைக்கு கண்ணுமையே கட்டியடி, பேபாசி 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 போறடி வெள்ளையம்மா, கண்ணுமையே வாங்குறடி வெள்ளை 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 வெள்ளை.
ஆ ஓஹோய் ஓரா ம் ம் ஏ வெள்ளையம்மா, ஏய் அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி,
அருப்புக்கோட்டை கருப்பசலே ஆசையாக கட்டியடி,
அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசையில கட்டியடி. திருப்பத்தூர் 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 போகை வார வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகை வார வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வார வெள்ளையம்மா.
ஏய்
ஆஹா
ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா.
முத்திருச்சு. போடுறா. ஏய் போதும் சாமி, வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆட்டம் போதும். சொந்தக்காரங்க வந்து அப்படி பிடிச்ச கொஞ்ச நேரம் உட்கார வைங்கம்மா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.